வாரம் ஒரு தியானம் செய்தியினை தொடர்ந்து கேட்டு வரும் நண்பர்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பிரியமானவர்களே, இந்த வாரத்தின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 5வது அதிகாரத்தின் 6வது வசனம். நீதியின் மேல் பசி தாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். நம்மை நீதிமான்களாக மாற்றும் பொருட்டு இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் தம்முடைய ஜீவனையே ஒப்பு கொடுத்தார். இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் மரித்த அந்த மரணத்தின் மூலமாகவும் அவர் நமக்காக சிந்தின இரத்தத்தின் மூலமாகவும் நாம் இலவசமாக நீதிமான்களாக மாற்றப்பட்டு இருக்கின்றோம். தேவனால் நீதிமான்களாக மாற்றப்பட்ட பிள்ளைகள் எப்பொழுதும் நீதிமான்களாக வாழ வேண்டும் என்று அவர் விரும்புகின்றார். 1 யோவானின் புஸ்தகம் 3வது அதிகாரத்தின் 5 முதல் 8 வசனங்கள் வரைக்கும் நான் வாசிக்கின்றேன். அவர் நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்க்க வெளிப்பட்டார் என்று அறிவீர்கள். அவரிடத்தில் பாவம் இல்லை. அவரில் நிலைத்திருக்கிற எவனும் பாவம் செய்கிறது இல்லை. பாவம் செய்கிற எவனும் அவரை காணவும் இல்லை, அவரை அறியவும் இல்லை. பிள்ளைகளே, நீங்கள் ஒருவராலும் வஞ்சிக்கப்படாதிருங்கள். நீதியை செய்கிறவன் அவர் நீதி உள்ளவராய் இருக்கிறது போல தானும் நீதி உள்ளவனாய் இருக்கிறான். பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாய் இருக்கிறான். பாருங்க, அவர் நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்க்க இந்த உலகத்தில் மனிதனாக பிறந்து வந்தார். நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்க்கவே கல்வாரி சிலுவையில் அவர் நமக்காக பலியானார். இயேசுவின் இடத்துல பாவம் ஏதும் இல்லை. அவர் பரிசுத்தமுள்ள ஒரு தெய்வம். தேவனுக்குள்ளாக நாம் நிலைத்திருக்கும் போது, கிறிஸ்துவுக்குள்ளாக நாம் நிலைத்திருக்கும் போது, அவர் பாவம் செய்யாமல் இருந்தது போல நாமும் பாவத்தை வெறுக்கிற பிள்ளைகளாக மாறுவோம்.
கிறிஸ்துவுக்குள் எவ்வளவு நாம் நிலைத்து இருக்கிறோமோ அந்த அளவுக்கு அவர் நீதி உள்ளவராய் இருந்தது போல நாமும் நீதி உள்ள பிள்ளைகளாகவே வாழுவோம். கிறிஸ்துவுக்குள்ளாக நிலைத்திருக்காத எவனும் பாவம் செய்து கொண்டே இருப்பான். அவன் எவ்வளவுதான் ஜெபித்தாலும் தேவனை காண முடியாது, அவரை அறியவும் முடியாது. நீதியை செய்கிற பிள்ளைகள் அவர் நீதி உள்ளவராய் இருக்கிறது போல நாமும் நீதி உள்ள பிள்ளைகளாக நாம் வாழ வேண்டும். பாவம் செய்கிற பிள்ளைகள் யாராக இருந்தாலும் பிசாசினால் உண்டானவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நீதியை செய்து பரிசுத்தமாய் வாழுகிற பிள்ளைகளே தேவனுடைய பிள்ளைகள் என்று வேதம் அங்கீகரிக்கிறது. பிரியமானவர்களே, சங்கீத புஸ்தகம் 17வது அதிகாரத்தின் 15வது வசனத்தை கவனியுங்கள். நானோ நீதியில் உம்முடைய முகத்தை தரிசிப்பேன், நான் விழித்திருக்கும் போது உமது சாயலால் திருப்தி ஆவேன். நம்முடைய நீதியில் நாம் நிலைத்திருந்து ஜெபிக்கும் போது தேவனுடைய சாயலால் திருப்தி அடைவோம் என்று இந்த வசனம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. தேவ சமூகத்தில் கடந்து போகும்போது நீதி உள்ள பிள்ளைகளாய், உண்மையுள்ள பிள்ளைகளாய், பரிசுத்தமுள்ள பிள்ளைகளாய் நாம் கடந்து போக வேண்டும். ஜெபிக்கிறதற்கு முன்னதாக நம்மை ஆராய்ந்து அலசி பார்க்க வேண்டும். நம்மை சுத்திகரித்து கொண்டு தேவனுடைய சமூகத்தில் பயபக்தியோடு கூட கடந்து போகும்போது தேவன் இன்னும் நம்மை அவருடைய சாயலாக மாற்றுகிறவராக காணப்படுகின்றார். சங்கீத புஸ்தகம் 145வது அதிகாரத்தின் 19வது வசனத்தை கவனியுங்கள். அவர் தமக்கு பயந்தவர்களுடைய விருப்பத்தின்படி செய்து அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு அவர்களை ரட்சிக்கின்றார். தேவனுடைய நீதியில் வாழ வேண்டும் என்று விரும்புகிற பிள்ளைகள் தேவனுக்கு பயந்து இந்த உலகத்தை வெறுத்து நீதி உள்ளவர்களாக காணப்படுவார்கள். ஒரு காலம் அவர்கள் இந்த உலகத்தை கற்றுக்கொள்ள மாட்டார்கள். இப்படி உலகத்தையும் உலகத்தின் காரியங்களையும் வெறுத்து தேவனுக்கு பயந்து நீதியின் பாதையில் நடக்கிற பிள்ளைகளுடைய மன விருப்பங்களை தேவன் செய்கிறவராக இருக்கின்றாராம்.
அவர்கள் ஜெபிக்கும்போது அந்த ஜெபத்தை கேட்டு அதற்கு பதில் கொடுத்து அவர்களை ரட்சிக்கிறவராக, விடுதலையாக்குகிறவராக நம்முடைய தேவன் காணப்படுகின்றார். பிரியமானவர்களே, நீதியின் மேல் பசிதாகம் உள்ள பிள்ளைகளாக நாம் தேவனுக்கென்று உண்மையாய் வாழும்போது தேவன் நம்மை தம்முடைய எல்லா காரியத்திலேயும் திருப்தி அடைய பண்ணுவாராம். தேவனை நோக்கி நீதி உள்ள பிள்ளைகளாய் வாழுவதற்கு நம்மை ஒப்பு கொடுக்கலாமா? தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.